ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதோடு உண்மையில் இவ்வாறான இந்த சட்ட ரீதியற்ற செயற்பாடுகள் இந்த மாணவர்கள் மற்றும் யுவதிகள் வன்முறைக்கு உள்ளாக்கப்படுகின்ற செயற்பாடு மற்றும் பல்வேறு வகையான சட்ட ரீதியற்ற நடவடிக்கைகள் தற்பொழுதும் சகல இடங்களிலும் விசேடமாக கிளிநொச்சி மற்றும் ஏனைய இடங்களிலும் நடந்து கொண்டிருக்கின்றதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் அறிந்து கொண்டிருக்கின்றோம். எனவே அந்த அடிப்படையிலே படிப்படியாக எங்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் நாங்கள் தற்பொழுது முடுக்கி வெட்டிக் கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த அடிப்படையிலே உண்மையில் இன்று இந்த இவ்வாறான ஒரு செயற்பாட்டின் ஊடாக இந்த எங்களுடைய இந்த மாணவர்கள் இன்று ஒன்று சேர்ந்து இந்த தீய செயற்பாட்டை இந்த தீய செயற்பாட்டை ஒருங்கிணைந்து எதிர்ப்பதனூடாக தங்களுடைய குரலை ஒலிக்கச் செய்வதனூடாக உரத்து ஒலிக்கச் செய்வதனூடாக இந்த சமூகத்தில் மட்டுமல்ல இந்த பிரதேசத்திலே இந்த நாட்டிலே வாழுகின்ற உண்மையில் இந்த நாட்டிலே வாழுகின்ற அனைத்து மக்களுக்கும் அனைத்து அனைவருக்கும் இது ஒரு நல்ல பாடமாக அமைய வேண்டும். உண்மையில் எதிர்காலத்தில் இவ்வாறான சக்திகளினூடாக உண்மையில் நாங்கள் இதனை கட்டுப்படுத்துவதற்கு நிச்சயமாக நடவடிக்கை நாங்கள் எடுக்க வேண்டும். உண்மையில் அது தனிப்பட்ட ஒருவரோ இருவரோ அல்ல, அனைத்து சமூகங்களும் இதில் ஒன்றிணைய வேண்டும் என்று மாணவர் சமூகம் அதேபோல் ஏனைய சமூகங்களும் ஒன்றிணைவதனூடாக நிச்சயமாக ஒரு பலமான ஒரு கட்டுக்கோப்பை நாங்கள் ஏற்படுத்துவதனூடே இவ்வாறான இந்த வன்முறைகளுக்கு உண்மையில் நாங்கள் முடிவு கட்ட வேண்டிய ஒரு சந்தர்ப்பத்தில் நாங்கள் இருக்கின்றோம். நிச்சயமாக இதனை எந்த விதத்திலும் தொடர அனுமதிக்க முடியாது என்கின்ற அடிப்படையிலே இந்த மாவட்டத்திலே அரசாங்க அதிபராக மிக அண்மையிலே பொறுப்பேற்ற நான் நிச்சயமாக இந்த நடவடிக்கைகள் மற்றும் சட்ட ரீதியற்ற நடவடிக்கைகளுக்காக முழுமையாக ஒத்துழைப்பு வழங்குவதோடு இன்று தரப்பட்டிருக்கின்ற இந்த மாணவர்களுடைய மகஜர் நிச்சயமாக எங்களுடைய அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கு அனுப்பி வைக்கப்படுவதோடு எங்களுடைய அறிக்கையையும் இதனோடு இணைத்து இந்த மாவட்டத்தில் மற்றும் இந்த பிரதேசங்களில் இவ்வாறான இந்த நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்துவதற்கான சகல நடவடிக்கைகளையும் உரிய தரப்பினர் மூலமாக மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற கோரிக்கையையும் நான் முன்வைக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.